வணக்க மக்களே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்தியாவின் முன்னணி தொலைக்காட்சிகளில் ஒன்றான zeetamil நடத்துகின்ற சரிகமப சீசன் 4 சீனியருக்கான வாரம் இந்த வாரம் மிக பிரம்மாண்டமாக இடம்பெற்றது. ரெட்ரோ வாரம், அதாவது மிகவும் அரிதான பாடல்கள் அடங்கிய ஒரு தொகுப்பாக இந்த வாரம் எமக்கு அமைய பெற்றிருந்தது. இதில் பொதுவாக போட்டியாளர்கள் மிக பிரம்மாண்டமான முறையில், மிக விறுவிறுப்பான முறையில் அனைவரும் ரசிக்கத்தக்கும் வண்ணம் பாடல்களை பாடி அசத்தியிருந்தனர். இந்த வாரம் நம்ம indrajith என்ன பாட்டு பாடியிருக்காரு அப்படிங்கிறது அனைவருக்குமே ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. இந்த வாரம் indrajith மிகவும் அற்புதமான ஒரு பாடலை படிச்சிருந்தாரு. அதாவது முதல்வன் திரைப்படத்தில் AR Rahman இசையில் GV Prakash Kumar, Harini, SP Balasubrahmanyam ஆகியோர் பாடின ஒரு பாட்டு தான் அழகான ராட்சசியே அப்படிங்கிற பாட்டை தான் இந்த வாரம் indrajith அவரோடு இணைந்து பவதாரிணி அவங்களும் படிச்சிருந்தாங்க. பாட்டு எப்பவுமே indrajith மிக அருமையாக படிப்பார் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வரிசையில் இந்த வாரமும் indrajith மிக அருமையாக அந்த பாடலை படிச்சிருந்தாரு. அவங்களோட சேர்ந்து பவதாரிணி அவங்களும் மிக அற்புதமாக அந்த பாடலை படிச்சிருந்தாங்க. இருந்தாலும் அந்த பாடலில் சில ஏற்ற இறக்கங்களில் காணப்பட்ட ஒரு சில குறைபாடுகள் காரணமாக கொஞ்சம் சுமாராக அந்த பாடலை indrajith இந்த வாரம் படிக்க நேர்ந்ததாக நம்ம நடுவர்கள் சொன்னாங்க. அது மட்டுமல்லாது இந்த வாரம் இந்திரஜித்க்கு மிக கம்மியான ஸ்கோரையே வழங்கியிருந்தார்கள் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் காணப்பட்டுச்சு அப்படின்னு தான் நாங்கள் குறிப்பிடணும். ஏன்னா அந்த பாட்டை indrajith அவர்கள் படிக்கும் பொழுது அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டினாங்க. அது மட்டுமல்லாது நடுவர்களாக இருக்கட்டும், அரங்கத்தில் இருந்த போட்டியாளர்களாக இருக்கட்டும், ஏனைய நடுவர்களாக இருக்கட்டும், அது மட்டுமல்லாத பார்வையாளர்களாக இருக்கட்டும், ஏன்னா அனைவருமே இந்திரஜித்தும் பவதாயினியும் படிக்கிறப்போ மிக ரசித்து அந்த பாடலை கேட்டுக்கிட்டு இருந்ததை எம்மால் காணக்கூடியதாக இருந்துச்சு. ஆனால் ஒரு சில இடங்களில் காணப்பட்ட அந்த பாடல்களின் வரிகள், ஸ்ருதி இதெல்லாம் கருத்தில் கொண்டு அந்த பாடல் இந்த வாரம் மிக சுமாராகவே போணுச்சு. வளமையாக indrajith பாடல் படிக்கிறப்ப அவருக்கு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற ஒரு மிக உன்னதமான ஒரு கௌரவிப்பை வழங்குவாங்க. இந்த வாரம் கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் இந்திரஜித்துக்கும் நம்ம பவதாயினிக்கும் கிடைக்கல அப்படிங்கிறது indrajith ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக காணப்பட்டுச்சு. என்னடா வார வாரம் indrajith கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்குவார், இந்த வாரம் இவர் வாங்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் மட்டும்தான் ரசிகர்கள்ட்ட காணப்பட்டுச்சு. இருந்தாலும் அவர்கள் indrajith பாடிய பாடல்களை மிக ரசித்து பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கை. ஏன்னா indrajith அவ்வளவு அழகாக அந்த பாடலை படிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சேர்ந்து பவதாயினியும் விட்டு கொடுக்காம, அதாவது முதல்வன் திரைப்படத்தில் வந்து ஹரிணி எவ்வாறு அந்த பாடலை படிச்சிருப்பாங்களோ அதே மாதிரியான ஒரு குரலில் தான் இந்த வாரம் வந்து பவதாயினி அவர்கள் அந்த பாடலை வந்து எமக்கு வழங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பவதாயினி படிக்கிறப்போ அவருக்கு வந்து மிக ப்ளஸ் கமெண்ட்ஸ் தான் நடுவர்கள் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் அல்லாது நம்ம இந்திரஜித்க்கும் பவதாயினிக்கும் ஸ்கோர் போடுறப்ப வந்து இந்திரஜித்தை விட பவதாயினி அதிகமான ஸ்கோர்களை பெற்றாங்க அப்படிங்கிறதையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த பாட்டில் வர அழகான ராட்சசியே அடிநெஞ்சில் குதிக்கிறியே, முட்டாசு வார்த்தையிலே பட்டாசு வெடிக்கிறியே, அடிமனச அருவாமனையில் நறுக்கிறியே அப்படின்னு நம்ம indrajith படிக்கிறப்ப வந்து அவ்வளவு அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் முதல்வன் படத்தில் அந்த பாட்டுக்கு எப்படி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை கொடுத்துருப்பாரோ அதே மாதிரி இந்த zeetamil குழாமில் இருக்க அந்த இசைக்கலைஞர்களும் அதே போல் ஒரு இசையை வந்து எந்த விதமான தொய்வும் இல்லாமல் மிக நேர்த்தியாக அந்த இசையை வந்து வழங்கியிருந்தாங்க. அது வந்து மிகவும் ரசிக்கத்தக்கதாக காணப்பட்டுச்சு. அது அருகம்புல்லுக்கு அறுக்க தெரியுமா, குழந்த குமரி நான் ஆமா, ஆயிரம் மீனுதான் கொக்க முழுங்குமா, அடுக்குமா வெளியே பூத்து நீ உள்ள காய்க்கிற கடலை காடு நீ ஆமா அப்படின்னு நம்ம பவதாயினி படிக்கிறப்பையும் மிக அருமையாக காணப்படுச்சு. ஹரிணியூட்டு குரலை நம்ம கண் முன்னே இந்த வாரம் பவதாயினி கொண்டு வந்து நிறுத்தினாங்க அப்படிங்கிறது மிகவும் ஒரு சந்தோஷமான செய்தி. பவதாயினி ரசிகர்களும் இந்த பாட்டை படிக்கிறப்ப வந்து கொண்டாடி இருப்பாங்க அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இனிமேல் வரப்போகிற வாரங்களில் வந்து எவ்வாறான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்க, அது மட்டுமல்லாது நம்ம indrajith வந்து எவ்வாறான பாடல்களை படிக்க போகிறாரு, அவர்கிட்ட அடுத்தடுத்த நகர்வுகள் எவ்வாறு காணப்படுகின்றது அப்படிங்கிறது வந்து ரசிகர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை தூண்டியுள்ளது. ஏன்னா சரிகமப சீசன் 4 தொடங்கி மிக நீண்ட நாட்களாக ஆகிவிட்டது. எனவே வெகு விரைவில் இறுதிப் போட்டி நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே இதற்கிடையில் பல்வேறு சுற்றுக்களை கடந்து indrajith அவர்கள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற வேண்டும். எனவே இறுதிப் போட்டிக்கு indrajith செல்ல வேண்டும், அவர் அந்த மகுடத்தை சூட வேண்டும் என இலங்கையில் பல லட்ச ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இந்தியா மட்டுமல்லாது உலகத்தில் வாழ்கின்ற தமிழர்கள் அனைவருமே இந்திரஜித்தின் வெற்றியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அதுபோல இந்தியாவை தவிர ஏனைய நாடுகளிலும் பவதாயினி அவர்களின் வெற்றியையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இவ்வாறு ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் ஒவ்வொரு ரசிகர் பட்டாளங்கள் தற்பொழுது உருவாக தொடங்கியுள்ளனர். என தத்தமது போட்டியாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என ஆவலாக காத்து கொண்டிருக்கின்றனர். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வாரம் இவர்களின் பர்ஃபார்மன்ஸ் கடந்து அடுத்தடுத்த வாரங்களில் எவ்வாறு இருக்க போகின்றது அப்படிங்கிறத நாங்கள் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்கள், அது மட்டுமல்லாது சுவாரஸ்யமான பல விடயங்களை அறிகிறதுக்கு எமது kodi pakkam now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.